வணக்கம். THANE புயல் நிவாரண நிதிக்காக விகடன் குழுமம் ஏற்பாடு பண்ணியிருக்கிற இந்த ஓவிய கண்காட்சி தான் உண்மையில சொல்ல போனால் நான் போகிற முதல் ஓவிய கண்காட்சி. இது வரைக்கும் நான் எந்த ஓவிய கண்காட்சியும் நான் போய் பார்த்ததே கிடையாது. ஆனால் இது கட்டாயமாக வந்து பார்க்கணும்னு ஒரு உந்துதல். நமக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கலாம், உடல் நலம் இல்லை, இந்த வேலை அந்த வேலை போக முடியாது அப்படின்னு ஏதோ ஒரு காரணங்களால் இது வரைக்கும் நான் போய் ஓவியங்களை பார்த்ததே கிடையாது. ஆனால் இது ஒரு ஓவியம் தொடர்பானது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட ஒரு மக்கள் கூட்டத்தினுடைய வாழ்வாதாரம், அதுக்கான அதையும் தொடர்பு படுத்தியதாக இருக்கிறதுனால கட்டாயமாக நம்ம போய் பார்க்கணும் என்ன செய்திருக்கீங்கன்னு. இங்கே வந்து இந்த ஓவியங்களெல்லாம் பார்த்த பிறகு எனக்கு பேச்சே வர மாட்டேங்குது. இத்தனை நாள் நம்ம இவ்வளவு அருமையான ஒன்றை ஒரு செய்தியை நம்ம இத்தனை நாள் நம்ம விட்டுருக்கோம். இந்த ஓவியங்கள் ஒவ்வொன்றும் நம்ம உள்ளத்தில் ஏற்படுத்துகிற அந்த உணர்வு இருக்குது பாருங்க. நான் ஒரு கவிஞர், அது கவிதைங்கிறது ஒரு கலை, அது மாதிரி ஓவியம்ங்கிறது இன்னொரு கலை. என்ன கேட்டால் கவிதை கூட சில பேர் முயற்சி பண்ணால் எழுதிட முடியும். எழுத்து திறமை இல்லை, ஒரு மொழி தெரிகிறவங்களை எல்லாம் கூட ஒரு அளவு முயற்சி பண்ணால் ஒரு கவிதை எழுதிட முடியும். ஆனால் ஒரு ஓவியம்ங்கிறது அப்படி கிடையவே கிடையாது. ஓவியம்ங்கிறது ஒரு பிறவிக்கலை, அது மனசுலேருந்து வருது. அதுவும் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுக்கான கலைங்கும் போது ஓவியர்களுடைய ஒரு ஒரு ஓவியரையும் நான் தனித்தனியாக பார்த்து கையை பிடிச்சி குலுக்கணும்னு நான் விரும்புகிறேன். நிறைய ஓவியங்களை பார்க்கும்போது என் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்குது. நான் ஒரு ஓவியராக இல்லையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு ஏற்படுது. இந்த இடத்துல நான் விகடனுக்கு வந்து நான் கட்டாயமாக நான் நன்றி சொல்லி தான் ஆகணும். ஏன்னா எந்த ஒரு பேரிடர் வந்தாலும் தமிழக மக்களுடைய வாழ்வுரிமை, இந்த இனத்தோடு தன்னை பிணைத்து கொண்டிருக்கிற ஒரு குழுமம்னா அது விகடன் தான். நானே ஒரு விகடன் குடும்பத்தில் ஒரு உறுப்பினருங்கிறதுனால அதை நான் பெருமையாகவும் சொல்லலாம், வெளியிலேருந்து இன்னது அப்படின்னு ஒரு பாராட்டுதலாகவும் சொல்லலாம். இதை வந்து முன்னெடுத்து கொண்டு போகிற விகடனுக்கு கட்டாயமாக என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், எங்களுடைய ஆதரவு எல்லாமே எப்போவுமே இருக்கும். நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த மக்களுக்கு நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழகத்தில் யாருக்கு என்ன நடந்தாலும், உலகத்தில் தமிழனுக்கு எங்கே என்ன நிகழ்ந்தாலும் நாம் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு அழுத்தமான பதிவு, இன்னும் ஒரு சான்று அப்படின்னு நான் சொல்கிறேன்.